செமி காஞ்சிபுரம் சாரியில் ரொம்ப அழகாக ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஒரு கலர். இந்த சாரி வந்து நாங்கள் பாக்ஸ் ஓப்பன் பண்ணி அப்போ ஒரு சாம்பிள் பீஸ் மட்டும் இந்த சாரி காட்டினேன். அதை பார்த்துட்டே இது வரைக்கும் ஒரு 52 சாரி கிட்ட வந்து புக் பண்ணியிருக்காங்க, ஒரு ஓப்பன் வீடியோவே இல்லாமல். ஸோ அதுக்கப்புறம் சரி ஓகே இந்த சாரி வந்து நம்ம ஒரு ஓப்பன் வீடியோ போட்டுடலாம், வியர் பண்ணியே போட்டுடலாம், எப்படி இருக்குது அப்படின்னு தான் இந்த வீடியோ வந்து நாங்கள் ரெடி பண்ணியிருந்தோம். ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃபுல்லாக வந்து ஜரி. ஸோ பார்க்கும்போதே வந்து நல்ல ஒரு ஹெவி லுக், ஒரு கிராண்ட் லுக் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதில் வந்து பார்டர் ரொம்ப வித்தியாசமாக நல்ல ஒரு செரி ரெட் கலர் சாரி, அதுக்கு வந்து dark maroon with black shade வந்த மாதிரி ஒரு பார்டர். ஆக்சுவலி இந்த பார்டர்ல வந்து பிளாக்னே சொல்ல முடியாது, இது வந்து நல்லா ஒரு டார்க் மெரூன் இருக்கும்ல அந்த மாதிரி ஒரு கலர். ஆனா இதோட பிளவுஸ்ல வர இந்த பார்டர்ல மட்டும் வந்து பிளாக். ஸோ அந்த காம்பினேஷனே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. சேம் இதே சாரியோட பிளவுஸ் தான் இது. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஸோ இந்த சாரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸ்ல நல்ல ஒரு கிராண்ட் சில்க் சாரி டைப்ல இருக்கிற ஒரு செமி சில்க் சாரி. ஸோ எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. செமி டசர்ல உள்ள வந்து ஸ்ட்ரைட் லைன்ஸ் வந்த மாதிரி அதுல மைல்டா பாத்தீங்கன்னா ஒரு கலர் த்ரெட் மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் அது எம்ப்ராய்டரி கிடையாது, அதோட வீவிங்லேயே வந்து அந்த மாதிரி வந்திருக்கு. நல்ல லைட் வெயிட் கலெக்ஷன். இது இந்த சாரியோட பல்லு. பிளவுஸ் வந்து இதுல ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இந்த மாதிரி மல்டி கலர் பிளவுஸ் இருக்கும். ஸோ இந்த சாரி வந்து ஒரே சிங்கிள் கலரா இருக்கிறதுனால இந்த பிளவுஸ் மல்டி கலரா போடும்போது ரொம்பவே வந்து அழகா. இதுல இன்னும் நமக்கு கலர் ஆப்ஷன் இருக்கு. கலர் வந்து நல்ல ஒரு பிஸ்தா கிரீன் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த மருதாணி கலர் மாதிரி கூட. இது அந்த சாரியோட பல்லு டிசைன். ஸோ இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதுல அடுத்த கலர் நல்ல ஒரு ஸ்கை ப்ளூ கலர், எவ்வளோ பிரைட்டா இருக்குல்ல. ஸோ கட்டும் போது சும்மா வேற லெவல்ல இருக்கும்னு நினைக்கிறேன். இது இந்த சாரியோட பல்லு. எல்லா சாரிக்குமே பிளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டா மல்டி கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பிளவுஸ் போட்டு இந்த சாரி எல்லாம் கட்டும்போது ரொம்ப அழகா இருக்கும். அடுத்த நெக்ஸ்ட் கலர் வந்து இந்த ஒரு லாவெண்டர் கலர் தான், வயலட் கலர் எவ்வளோ அழகா இருக்குல்ல. இதுலயும் அந்த லைன்ஸ், அதுக்குள்ள அந்த லைட் ஒரு மல்டி கலர்ல வரக்கூடிய ஒரு சின்ன ஒரு டிசைன். ஸோ ரொம்ப சூப்பரா இருக்கு. இதோட பார்டர் கூட அழகா ஒரு கோல்டன் ஜெரி மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கும் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் தான். நெக்ஸ்ட் கலர் பிரைட்டான பிங்க். ஸோ நிறைய பேரோட ஃபேவரட் கலரா இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பிங்க்குக்கு அதோட பிளவுஸ் வந்து நல்லா கான்ட்ராஸ்டா மல்டி கலர்ல கொடுத்துருக்காங்க. இது இந்த சாரியோட பல்லு டிசைன். ஸோ எந்த கலர் பிடிச்சிருக்கோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க புக் பண்ணிக்கோங்க. ஆர்டர் முடியறதுக்குள்ள உங்களோட சாரியை கன்ஃபார்ம் பண்ணிருங்க. எல்லோ சாரி ரீஸ்டாக் பண்ணியாச்சுங்க.
மேம் என்னங்க மேம் எல்லோ சாரி நீங்க வேற கலர்ல இருக்கு?
எல்லோ சாரி உள்ள இருக்குடா. இது வந்து ஒரு ரெண்டு கலர் வந்து புதுசா ட்ரையலுக்காக வந்து கொண்டு வந்தோம். ஸோ இந்த கலர் பிடிச்சிருந்துச்சுன்னா கேட்டீங்க அப்படின்னா நம்ம இதை ஸ்டாக் பண்ணி கொடுத்துடலாம். இது வந்து peach with dark maroon colour saree, ரொம்ப நல்லா இருக்கும். நான் அடுத்தது ஒரு ஃபுல் வீடியோ கூட நான் இதுல போடுறேன். இது ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்துச்சு. ஸோ இந்த கலர் காம்போ வந்து நீங்க எந்த அளவுக்கு லைக் பண்றீங்கன்னு ஃபர்ஸ்ட் எனக்கு தெரியணும். ரெட் வித் இது ஆக்சுவலி ஒரு டார்க் மெரூன். இது வந்து பார்க்கிறதுக்கு Black மாதிரி இருக்கு, ஆனா இது Black கிடையாது. ஒரு மெரூன்லயே எக்ஸ்ட்ரீம் டார்க் மெரூன் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு கலர் இது. ஸோ கலர் காம்பினேஷனே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இது பிடிச்சிருந்தாலும் சொல்லுங்க. ஸோ மெயின் பாயிண்ட்டுக்கு வந்துடலாம். நம்ம எல்லோ சாரி ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இது ஆல்ரெடி இப்போ இது மூணாவது முறை நம்ம வந்து ஸ்டாக் கொண்டு வரோம். பட் இன்னைக்கு வரைக்கும் டிமாண்ட்ல இருக்கிற ஒரு சாரி இது. இந்த சாரியில வந்து இப்ப பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 பீஸ் வந்திருக்கு. அதுல 25 பீஸ் வந்து ஆல்ரெடி புக் பண்ணி வச்சுட்டாங்க, பேமெண்ட் பண்ணி. அப்படியே 25 சாரி இன்னைக்கு வந்து நம்ம டிஸ்பேச் பண்ணிடுவோம். ஸோ மீதி இருக்கிற 25 சாரி யாருக்கு வேணுமோ ஆர்டர் பண்ணிக்கோங்க, டைம் டிலே பண்ணாதீங்க. ஸோ இந்த சாரியோட டிசைன் ஆல்ரெடி நீங்க பார்த்துருப்பீங்க. நான் உங்களுக்கு அது வீடியோவும் வந்து இதில் ஆட் பண்றேன். ஃபுல் எல்லோ பார்டர் வந்து நல்லா பிரைட் வயலட் கலர். ஓகேவா? ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. உடனே இந்த ஸ்க்ரீன்ல வர நம்பருக்கு கால். பேஜ்ல எப்பவுமே எல்லோ கலர் சாரி வந்து ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்க. ஸோ ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸ்ல ஒரு காட்டன் பேஸ்ட் ஒரு சாரி, கலர் காம்போவே பார்க்கறதுக்கு அப்படி ஒரு பிரைட்டா இருக்கு. காலையில இருந்து இந்த சாரி கட்டினோடனே ஏதோ எல்லாரும் மேம் நீங்க இன்னைக்கு ரொம்ப கலரா தெரியுறீங்க அப்படின்னாங்க. இல்லையேம்மா, எப்பயும் போல தானே மேக்கப் போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்தா இந்த சாரியோட கலர் என்ன இன்னும் கொஞ்சம் அப்படியே பிரைட்டா எடுத்து கொடுக்குது. ஸோ எவ்வளோ நல்லா இருக்குல்ல, நல்ல soft material, light weight material, ஒரு எல்லோ வித் கிரீன் காம்பினேஷன் பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு. 550ல இந்த சாரி உங்களுக்காக நாங்கள் வந்து கொடுக்க போறோம். இதுல சிங்கிள் கலர் மட்டும்தான். கலர் ஆப்ஷன் கேட்டு மெசேஜ் தயவு செஞ்சு பண்ணாதீங்க, ஏன்னா இந்த பேட்டர்ன்ல வேற கலர் ஆப்ஷன் கிடையாது. இந்த எல்லோ வித் கிரீன் இதே இந்த ஒரே கலர் தான் இதுல கொண்டு வந்திருக்கோம். பட் ரொம்ப நல்லா இருக்கு, கட்டுறதுக்கு அவ்வளோ லைட் வெயிட்டா இருக்கு. இதோட பிளவுஸ் வந்து இது நான் வியர் பண்ணியிருக்கிற பிளவுஸ் வந்து கிடையாது. இதோட பிளவுஸ் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த கிரீன் காம்பினேஷன்ல வந்து இருக்கும். ஸோ இதுதான் இதோட பிளவுஸ். ஸோ ஒரு நல்ல மெஹந்தி கிரீன் மாதிரி ஒரு கலர், பார்டர் வந்து சேம் ரன்னிங் பார்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சாரி யாருக்கு புக் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. காதி காட்டன்ல நல்ல சாஃப்டா லைட் வெயிட்டா சில்வர் கலர் ஜரி ஒர்க்கோட இருக்கக்கூடிய ஒரு சாரி. ஸோ ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸ்ல இந்த சாரி உங்களுக்காக இன்ட்ரடியூஸ் பண்றதுல எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதுல மொத்தம் 4 கலர் ஆப்ஷன் இருக்கு. இந்த ரெட்டு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த நல்ல ஒரு பிங்க், நல்லா கட்டும் போதே அப்படியே பிரைட்டா இருக்கும். அடுத்தது வந்து இந்த இங்க் ப்ளூ கலர். ஸோ நிறைய பேரோட ஃபேவரட்டான கலர் இல்லையா, இந்த இங்க் ப்ளூலயும் வந்து சேம் சில்வர் ஜரி இருக்கு. அடுத்த சாரி பாத்தீங்க அப்படின்னா வந்து நல்ல ஒரு டார்க் கிரே, அதுலயும் வந்து சில்வர் ஜரி கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமா இந்த 4 கலர் ஆப்ஷன்ல உங்களுக்கு எந்த சாரி பிடிச்சிருக்கோ ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் தாங்க இருக்கு. அதுக்கப்புறம் ஸ்டாக் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்னங்க அதுக்குள்ள முடிஞ்சிச்சுன்னு சொல்றீங்களே அப்படின்னு கேட்காதீங்க. ஸோ எவ்வளவு சீக்கிரம் உங்களுக்கு வந்து ஆர்டர் பண்ணணுமோ ஆர்டர் பண்ணி உங்களோட சாரியை ரிசீவ் பண்ணிக்கோங்க.
செமி பனாரஸ்ல ஃபுல் ப்ரொக்கைட் டிசைனோட நல்ல பிரைட் ஒரு வாடாமல்லி பிங்க்ல இது பிளவுஸ். நல்லா கிராண்டா இருக்கும்ல நம்ம இந்த பிளவுஸ் ஸ்டிச் பண்ணி போட்டோம் அப்படின்னா. ஸோ இதுதான் இந்த பிளவுஸோட சாரீங்க. எவ்வளோ அழகா இருக்கு. ஒரு செமி சில்க் டைப்ல பார்க்கும்போது நல்ல ஒரு பட்டு சாரி கட்டின, ஒரு காஞ்சிபுரம் சாரி கட்டினா அந்த பார்டரோட லுக் எந்த அளவுக்கு எடுத்து கொடுக்குமோ அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன். சாஃப்ட், அப்படி ஒரு சாஃப்ட், நம்ம சாஃப்ட் சில்க்லாம் தொட்டு பார்க்கும்போது எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கு. பார்டர் ஒரு பக்கம் சின்னது, ஒரு பக்கம் நல்லா பெரிய பார்டர். உள்ள வந்து பீகாக் டிசைன், அன்னப்பட்சி பீகாக் மாதிரி ஒரு டிசைன். அதுவும் கான்ட்ராஸ்டா சாரி வந்து பீச் கலர் மாதிரி, அதோட பார்டர் வந்து நல்லா வாடாமல்லி பிங்க். இது வந்து இதோட பல்லு டிசைன் ரொம்ப கான்ட்ராஸ்ட் இல்லாம மைல்டா வந்திருக்குங்க. நல்ல ஒரு ஃபங்க்ஷனுக்கு, ஒரு பர்த்டே, ஒரு வெட்டிங் டே, ஸோ இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட்டுக்கெல்லாம் நம்ம இதை அழகா இந்த மாதிரி சிங்கிள் ப்ளீட் விட்டும் கட்டலாம், இல்லை நம்ம மடிப்பு எடுத்தும் கட்டலாம். ஸோ யாருக்கெல்லாம் இந்த சாரி பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு செமி சில்க் சாரி, ப்ரீமியம் குவாலிட்டிங்க. கட்டணும் அப்படின்னா சும்மா அல்லோ அந்த அளவுக்கு இருக்கிற ஒரு பேட்டர்ன். இதுல வந்து நம்ம ஒரு ஆரஞ்சு கலர் சாரி வந்து கொண்டு வந்திருந்தோம் சேம் பேட்டர்ன்ல, அது எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ அதுல வந்து நெக்ஸ்ட் கலர் இது ப்ளூல ஸ்கை ப்ளூ மாதிரி ஒரு கலர். பட் பார்டர் வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். பொதுவாகவே கான்ட்ராஸ்டா பார்டர் இருக்கும், இல்ல ரொம்ப மைல்டா இருக்கும். ஆனா இது வந்து இந்த கிரீன் பாத்தீங்கன்னா நம்ம அந்த பிஸ்தா ஐஸ்கிரீம்லாம் ஒரு கலர் வரும்ல, கிரீன்லயே ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஷேட், அந்த மாதிரி ஒரு கலர்ல இதோட பார்டர் கட்டணும் அப்படின்னா அவ்வளோ ப்ரீமியமா இருக்கும் பாக்குறதுக்கு. இது இந்த சாரியோட பல்லு டிசைன் ஃபுல்லாவே வந்து கோல்டும் சில்வரும் கலந்த மாதிரி ஒரு ஜரி, ரொம்ப பளிச்சுன்னு கோல்டும் இல்ல, பளிச்சுன்னு சில்வரும் இல்ல. இதோட பிளவுஸ் வந்து சேம் இந்த ஒரு கிரீன் காம்போல தான் இருக்கு. இதுதான் இதோட பிளவுஸுங்க, பிளைன் பிளவுஸ். பட் அந்த சில்கோட அந்த ஷைனிங் இருக்கு பாத்தீங்களா, அதை ஸ்டிச் பண்ணி போட்டோம்னா அவ்வளோ அழகா இருக்கும். ஆரி ஒர்க்கும் பண்ணிக்கலாம். பார்டர் வந்து மைல்டா அந்த கோல்டன் ஷேட்லயே கொடுத்துருக்காங்க. சாரிக்குள்ள பாத்தீங்க அப்படின்னா வந்து இந்த ஸ்ட்ரைட் லைன் ஜரி டிசைன் வந்திருக்கு, அங்கங்க இந்த ஃபிளாரல் டிசைனும் வந்திருக்கு. இது சாரி ஃபுல்லாவே கண்டினியூ ஆகுது. ஸோ ரொம்ப ப்ரீமியமான ஒரு குவாலிட்டியில இந்த மாதிரி செமி சில்க் சாரி நல்ல சாஃப்ட் மெட்டீரியல்ல வாங்கணும் அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வாவ், எவ்வளவு சூப்பரா இருக்கு இல்லைங்க. அப்படியே அந்த கலர் காம்பினேஷனே வேற லெவல்ல இருக்கு. உள்ள மெட்டீரியல் வந்து சாஃப்ட் சில்க் டைப். நம்ம சாஃப்ட் சில்க் சாரியை தொட்டு பார்க்கும்போது எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரி தான். பிளைன் கிடையாது. இதுக்குள்ள மைல்டா வந்து த்ரெட்லயே வந்து அந்த வீவிங்லயே ஒரு செக்குடு பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் அதுக்குள்ள பாத்தீங்கன்னா வந்து ஒரு பீகாக் மாதிரி அன்னப்பட்சி மாதிரி அந்த பாக்ஸ்குள்ள ஒரு டிசைன் இருக்கு. பார்டர் வந்து நல்ல ஒரு பக்கம் குட்டி பார்டர், இன்னொரு பக்கம் நல்ல ட்ரெடிஷ்னலா பெரிய பார்டர். இது இந்த சாரியோட பல்லு டிசைன். பிளவுஸ் வந்து நல்லா உங்களுக்கு வந்து பனாரஸ் டைப்ல வந்து பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. பனாரஸ்ல உள்ள ஃபுல்லாவே வந்து ப்ரொக்கைட் டிசைன் ஸ்டிச் பண்ணி நல்லா பஃப்லாம் வச்சு போட்டோம் அப்படின்னா சும்மா சூப்பரா இருக்கும். ஸோ யாருக்கு இந்த சாரி பிடிச்சிருக்கோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
செமி டசர்ல பியூட்டிஃபுல்லான 4 கலர், அதுவும் வேற லெவல்ல. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது இந்த எல்லோ சாரி தாங்க. இந்த எல்லோட டிசைன் அப்படின்னு பார்க்கும்போது சாரிக்குள்ள ஸ்ட்ரெயிட் லைன் மாதிரி வந்திருக்கு. ரொம்ப அழகா இருக்கும் பார்க்கிறதுக்கு. இதுதான் இந்த சாரியோட டிசைன். ஸோ கலரே வந்து நல்லா பிரைட்டா இருக்குல்ல. அண்ட் இதோட பிளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு மல்டி கலர்ல வந்து பிளவுஸ் இருக்கும். ஸோ சாரி வந்து சிங்கிள் கலரா இருக்கிறதுனால பிளவுஸோட வியர் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போற சாரி நல்ல ஒரு bright violet colour. So violet எப்பவுமே எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு கலர் இல்லையா? ஸோ ரொம்ப அழகான ஒரு வயலட். இது சாரியோட டிசைன், இது சாரியோட பல்லு. அண்ட் இந்த சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரியோட பிளவுஸ் இருக்கு. ஸோ இதுவுமே வந்து மல்டி கலர், அந்த கலர் காம்பினேஷனுக்கு மேட்ச் பண்ற மாதிரி வந்து இந்த கலர் காம்போ கொடுத்துருக்காங்க. ஸோ பிளவுஸ் ஸ்டிச் பண்ணி போடும்போது சும்மா அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். வாவ், செம்மையா இருக்குங்க இந்த கலரே. நல்ல ஒரு sky blue colour saree, same pattern. இதுவுமே பார்த்தீங்கன்னா வியர் பண்ணும்போது அவ்வளோ நல்லா இருக்கும். இன்னொன்று தெரியும், இது இந்த சாரியோட டிசைன், இது இந்த சாரியோட பிளவுஸ். ஸோ இதுவும் வந்து மல்டி கலர் தான். அண்ட் அடுத்த ஒரு கலர் வந்து ரொம்ப அழகான ஒரு மருதாணி பச்சை கலர்னு சொல்லலாம். கிரீன் ஃபேமிலி, பட் இந்த கலர், இந்த கிரீன் வந்து ரொம்ப அழகான ஒரு கிரீன். இது இதோட பிளவுஸ் பேட்டர்ன். ஸோ பிளவுஸ்ல வந்து அந்த கிரீனும் ப்ளூவும் பிங்க்கும் கிரேவும் கலந்த மாதிரி ஒரு கலர். ஸோ இந்த பிங்க் தான், இந்த கலர் தான் நான் சொல்ல மறந்துட்டேன். இதுவும் சேம் அதே மாதிரி தான் சாரியோட கலர். இது சாரியோட பல்லு அண்ட் பிளவுஸ் வந்து மல்டி கலர். ஸோ இந்த சாரியில் உங்களுக்கு எந்த சாரி பிடிச்சிருக்கோ உடனே அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பிளைன் காதி காட்டன்ல பியூட்டிஃபுல்லான 5 கலரோட இன்னைக்கு நம்ம வீடியோ பார்க்க போறோம். பார்க்கலாமா? ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்க போற இந்த கலர் வந்து நல்லா பிரைட் எல்லோ, மாம்பழ கலர், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். நல்லா பளிச்சுன்னு மங்களகரமான ஒரு கலர். இதுல வந்து பல்லு பார்த்தீங்கன்னா ரொம்ப கான்ட்ராஸ்டாலாம் கிடையாது. எல்லோ கூட கொஞ்சம் சாண்டில் கலந்த மாதிரி ஒரு வீவிங் பண்ணியிருக்காங்க. கீழே வந்து கொஞ்சம் வந்திருக்கு. இதுல கான்ட்ராஸ்டா பிளவுஸ் போட்டா வேற லெவல்ல இருக்குங்க. வேற வேற கலர் பார்க்கலாமா? நெக்ஸ்ட் கலர் நல்லா பிரைட் பிங்க் கலர். ஸோ பிங்க்ல இந்த கலர் நல்லா பளிச்சுன்னு இருக்குல்ல பார்க்கறதுக்கு. இது இந்த சாரியோட பல்லு. ஸோ இதுக்குமே வந்து உங்களுக்கு ரன்னிங் பிளவுஸ் சேம் கலர் தான் மோஸ்ட்லி காதி காட்டன்ல வரும். ஆனால் நீங்க உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வந்து கான்ட்ராஸ்ட் பிளவுஸும் போடலாம். அடுத்த கலர் பார்க்கலாமா? ரொம்ப அழகான ஒரு பாட்டில் கிரீன் கலர், சூப்பரா இருக்கு. இது இந்த சாரியோட ஃபுல் வியூ. இதுல இன்னொரு கலர் இருக்கு. பட் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ தெளிவா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் சாரி நல்லா டார்க் மெரூன். இதுல வந்து ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கு. என்னன்னா ஹாஃப் அண்ட் ஹாஃப் டைப்பு. ஒரு ஹாஃப் வந்து பாத்தீங்கன்னா மேல பல்லு பார்ட் வந்து இந்த மெரூனும், அடுத்தது இந்த சாரியோட கீழே ப்ளீட்ஸ் பார்ட் பார்த்தீங்கன்னா இந்த க்ரீனும் வந்து வருது. பட் இதோட பல்லு டிசைன் ஆக்சுவலி மற்ற சாரியில் இருக்கிற மாதிரி மைல்டாக இப்படி தான் வருது. உங்களுக்கு எந்த சாரி பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த பேட்டர்ன்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். மெட்டீரியல் குவாலிட்டி பற்றி நீங்கள் யோசிக்கவே வேண்டாம், ஃபர்ஸ்ட் கிளாஸ் குவாலிட்டியாக இருக்கும். டசரில் வந்து சில்க் டைப்பில் ஒரு சாரி, அது ஹாஃப் அண்ட் ஹாஃப் பேட்டர்னில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் காம்பினேஷன். இந்த கலர் என்னது அப்படின்னா வந்து நல்ல ஒரு சாக்லேட் ப்ரௌன் இல்லை அந்த பாக்கு கலர்னு சொல்லுவோம்ல, அப்படி ஒரு டார்க் ப்ரௌன் இது. அண்ட் இன்னொரு ஹாஃப் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹாஃப் ஒயிட், சாண்டல் கூட இல்லை, ஒரு ஹாஃப் ஒயிட் மாதிரி ஒரு கலர். அதுக்குள்ள வந்து ஃபுல்லாகவே வந்து அந்த பிரிண்டட் டிசைன் வந்திருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இது இந்த சாரியோட பல்லு பேட்டர்ன். இதுதான் இதோட பிளவுஸ். ஸோ சேம் கலர்ல உள்ள வந்து குட்டி குட்டியா அந்த ஃப்ளாரல் ஷேப்ல வந்து புட்டா டிசைன் மாதிரி வந்திருக்கு. பார்டரும் வந்து ரொம்ப மைல்டா இருக்குங்க. இந்த சாரி யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ நீங்க புக் பண்ணிக்கலாம். கட்டணும் அப்படின்னா அப்படி ஒரு ரிச் லுக், ஒரு ப்ரீமியமான ஒரு சாரி கட்டணும் ஒரு ஃபீல் கிடைக்கும். செம்ம சாஃப்ட்டு, லைட் ஷைனு, ரொம்ப லைட் வெயிட். ஸோ யாருக்கு பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சில்க்ல ஹேண்ட் பிரிண்டிங் பண்ண மாதிரி ஒரு சாரி நம்ம லான்ச் பண்ணியிருந்தோம். ஸோ 2 டைம்ஸ் அந்த சாரி கொண்டு வந்த உடனேயே வந்து சாரி ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிருச்சு. எல்லாரும் அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக வந்து வாங்கியிருந்தீங்க. இப்போ வந்து அதில் 2 கலர் கொண்டு வந்திருக்கோம். இங்கே வந்தீங்கன்னா பார்க்கலாம். அதான் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்த கலர். ஸோ இதில் வந்து நல்லா அழகான ஒரு மெரூன் பார்டர். சாரிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஹேண்ட் பெயிண்டிங் இது ஆக்சுவலி ரொம்ப அழகாக இருக்கும். இது சாரியோட கலர், இது சாரியோட பல்லு டிசைன். இப்போ இன்னொரு கலர் இதுல வந்து பாத்தீங்கன்னா புதுசா கொண்டு வந்திருக்கோம். சேம் பேட்டர்ன், சேம் உங்களுக்கு வந்து ஹேண்ட் பெயிண்டிங் தான் வரும். இங்க பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா தெரியும். ஸோ இதுலேயும் ஃபுல்லாவே வந்து அழகான டிசைனு. ஸோ கீழே பார்டர் மட்டும் வந்து வயலட். சாரியோட பிளவுஸ். ஸோ பிளவுஸ் ஃபுல்லாவே வந்து அந்த டிஷ்யூ ஜரி வந்திருக்கும். ரொம்ப அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ உங்களுக்கு இந்த 2 கலர்ல எந்த கலர் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்க புக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போவே வந்து புக்கிங் ஸ்டார்ட் ஆயிருச்சு ஆல்ரெடி ஒரு ஸ்டோரி போட்டதுலேயே. ஸோ இது மெரூன் பார்டர், இது வயலட் கலர் பார்டர். டிசைன் வந்து சேம் தான். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பிரைட்டாக நல்லா பளிச்சுன்னு சாரி கட்டுறதுக்கு பிடிக்கும்? எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எப்பவுமே நம்ம வந்து கொஞ்சம் டிம்மாக அந்த மாதிரி, அது சில பேரோட டேஸ்ட் பொறுத்து இருக்குது. பட் மோஸ்ட்லி எனக்கெல்லாம் வந்து ஒரு சாரியோ ஒரு ட்ரெஸ்ஸோ போட்டோம் அப்படின்னா அது அப்படியே பளிச்சுன்னு தெரிஞ்சால் இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு கலர் தான், ரொம்ப அடிக்கிற மாதிரியெல்லாம் இல்லை, அழகாக மைல்டான ஒரு பிஸ்தா க்ரீன் கலரில் செம்ம கான்ட்ராஸ்டாக வந்து செரி ரெட் கலரில் வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு காம்போ ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா பொதுவாக இந்த க்ரீனுக்கு வந்து டார்க் மெரூன், ப்ளூ அந்த மாதிரி காம்பினேஷன்லாம் பார்த்துருப்போம். பட் இந்த ஒரு பிரைட் ரெட்டு வந்து இந்த சாரியோட லுக் அப்படியே எடுத்து கொடுக்குது. சாரிக்குள்ள பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஆனால் ரொம்ப மைல்டாக இருக்கு. பொதுவாக வந்து ஜரி ஒர்க் இருந்துச்சு அப்படின்னாலே வந்து செமி சில்கில் சாரி ரஃப்பாக இருக்கும், கட்டும்போது அந்த மடிப்பெல்லாம் அப்படியே தூக்கிட்டு நிற்கும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா பாருங்க எவ்வளோ சாஃப்ட்டு.
எப்படி போடுறனோ அது அப்படியே எப்படி அழகா நிக்குது பாருங்க அந்த ஃப்ளோ. ஸோ சிங்கிளும் கட்டலாம், நம்ம குட்டி குட்டியா மடிப்பு ப்ளீட்ஸ் எடுத்தும் கட்டலாம், ரொம்ப அழகா இருக்கும். இது இந்த சாரியோட பல்லு டிசைன், இது இந்த சாரியோட பிளவுஸ் பேட்டர்ன். ஃபுல் ஜரியில எவ்வளோ ஹெவி ப்ரொக்கைட் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஒரு சைடு நல்லா பெரிய பார்டர், நல்லா எல்போ ஸ்லீவ் வச்சு போட்டால் சும்மா வேற லெவல்ல இருக்கும். ஸோ யாருக்கெல்லாம் இந்த சாரி இந்த கலர் பிடிச்சிருக்கோ ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு வைர ஊசி பேட்டர்ன், நல்ல ஒரு வாடாமல்லி கலர்ல வந்து ஒரு மயில் பச்சை கலர் பார்டர். ஸோ பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகா இருக்குல்ல. ஒரு காஞ்சிபுரம் பட்டு சாரி கட்டும் போது எப்படி ஒரு லுக் வந்து இருக்குமோ அந்த ஒரு ஸ்பெஷல் லுக் வந்து இந்த சாரியில இருக்கு. நல்ல ஒரு ஃபங்க்ஷனுக்கு, ஒரு ஈவெண்ட்க்கு, ஒரு வெட்டிங் டே, ஒரு பர்த்டேக்கெல்லாம் வந்து கொஞ்சம் சாரி நல்லா கிராண்டாக காட்டணும், பட் ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸ்ல வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா செமி சில்க் இந்த சாரி நீங்க வந்து சூஸ் பண்ணலாம். ரொம்ப நல்லா இருக்கும். மெயினாக குவாலிட்டி பார்த்தீங்கன்னா கட்டியிருக்கிறதே தெரியாது. சில சாரி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்ட் சில்க் டைப்ல ரொம்ப மடமடன்னு இருக்கும், தொட்டு பார்க்கும்போதே கட்டுனாலே அப்படியே தூக்கிட்டு நிற்கும். பட் இதெல்லாம் வந்து அப்படியே எப்படி கட்டுறீங்களோ அந்த ஃப்ளோ அப்படியே மடிப்பு நிற்கும். அந்த அளவுக்கான மெட்டீரியல் குவாலிட்டி, ப்ரீமியம் குவாலிட்டின்னு கூட சொல்லலாம். இதோட பிளவுஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு பிளவுஸு, ஃபுல் ப்ரொக்கைட் ஒர்க். நம்ம பனாரஸ்லாம் வரும் இல்லையா, அந்த மாதிரி பிகா கிரீன்ல ஃபுல்லாக கோல்டன் ஜெரி வந்திருக்கு. ரெண்டு சைடும் நல்லா ஹெவி பார்டர். ஸோ இந்த சாரி நீங்கள் புக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒன்றே ஒன்று தான், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு இந்த ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஃபுல் டிஷ்யூல செமி சில்க் சாரி, அதுவும் ரொம்ப அழகான பிரிண்டட் டிசைன், எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. பொதுவாக சில்க் சாரி டைப்ல நம்ம வந்து ரெகுலர் பேட்டர்னாக இருக்கும். பட் கொஞ்சம் ஒரு சேஞ்ச், கொஞ்சம் டிஃப்ரெண்டாக ஏதாவது நல்லா கிராண்டாக ஒரு சாரி கட்டணும் அப்படின்னா சில்க் சாரி டைப்ல இந்த சாரி வந்து நீங்கள் வியர் பண்ணலாம். இந்த பிரிண்டட் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி இது பிரிண்டட் கிடையாது, ஹேண்ட் பெயிண்டிங். ஸோ மேனுவலாகவே வந்து பெயிண்ட் பண்ணுறாங்க. நாங்கள் பர்டிகுலராக இந்த டிசைன் வந்து சொல்லி வாங்கினோம், எங்களுக்கு வந்து இந்த டிசைனில் தான் பெயிண்டிங் வேணும் அப்படின்னு. இதோட பார்டர் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு டார்க் வயலட் கலர், செம்ம காம்பினேஷனாக இருக்கும். ஒரு சைடு கொஞ்சம் சின்ன பார்டர், இன்னொரு சைஸ் வந்து கொஞ்சம் பெரிய பார்டர். இது வந்து இந்த சாரியோட பல்லு டிசைன். ஸோ ரொம்ப கான்ட்ராஸ்டா இல்லை, மைல்டா வர மாதிரி இருக்கும். இது இந்த சாரியோட பிளவுஸ். ஸோ ஃபுல் டிஷ்யூ, அந்த வயலட்லயே வந்து டிஷ்யூ கலர் மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. ஒரு சைடு நல்ல பெரிய பார்டர், அந்த பார்டர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இந்த சில்க் சாரியில வர அந்த பார்டர் மாதிரி நல்லா கெட்டி ஜரி, செம்மையா இருக்கு. நீங்க இந்த சாரி புக் பண்ணணும், உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னா ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சாரி நம்ம கஸ்டமருக்கு ஏன் இவ்வளோ பிடிக்குதுன்னு நிஜமா எனக்கு தெரியல. ஸோ இது ஆக்சுவலி ஒரு நாலாவது முறையோ அஞ்சாவது முறையோ வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். பட் இதுல ஒரு விஷயம் என்னன்னா, இது வந்து இப்போ புதுசா ரீஸ்டாக் பண்ணியிருக்கிறது வந்து நம்ம புதுசா புக்கிங் எடுக்கிறதுக்கே இல்லை. இதுல கிட்டத்தட்ட ஒரு 50 சாரி வந்திருக்கு. இந்த 50 சாரியுமே ஆல்ரெடி ப்ரீ புக்கிங் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இதை அப்படியே வந்து எல்லாமே வந்து பேக் பண்ண போறோம்.
எனக்கும் இந்த saree ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நம்மளோட நிலா பொட்டிக்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லான்ச் பண்ண saree. But இன்னைக்கு வரைக்கும் எத்தனை saree போட்டதுக்கு அப்புறமும் இன்னைக்கு வரைக்கும் வந்து ரொம்பவே ஃபாஸ்ட் மூவிங்ல, ரொம்பவே டிமாண்டா திரும்பி திரும்பி எல்லாருமே கேட்குற ஒரு saree இது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களோட சப்போர்ட்டுக்கு வந்து நான் வந்து எப்படி நன்றி சொல்றதுன்னுலாம் தெரியல, பட் சொல்லிதான் ஆகணும். Thank you, thank you so much. கண்டிப்பா உங்களோட சப்போர்ட் வந்து எனக்கு ரெகுலரா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அதனால என்னால முடிஞ்ச வரைக்கும் சரியான ப்ரைஸ்ல நான் குவாலிட்டியான saree உங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கறது மட்டும் நான் வந்து எப்பயுமே அதுக்கு முயற்சி பண்ணிட்டே இருப்பேன். ஸோ இந்த saree எல்லாமே வந்து ஆல்ரெடி புக் பண்ணவங்களுக்கு தான் நான் சொன்ன மாதிரி. இதுக்கு மேல உங்களுக்கு எல்லோ saree வேணும் அப்படின்னாலும் நீங்க ப்ரீ புக்கிங் பண்ணிக்கலாம். நீங்க புக் பண்ணி ஒரு 1 வீக்குள்ள உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி வந்து கொடுத்துடலாம். Thank you.